இந்த ஒரு இடத்துல ஒரு பிச்சைக்காரி உட்கார்ந்துருக்கா. அந்த நேரத்தில் ஒரு பணக்காரி வந்து நாய்க்கு போடுற ஸ்நாக்ஸை கீழே போடுறா. இந்த பிச்சைக்காரி கேட்குறா, நான் என்ன அனிமலா அப்படின்னு கேட்குறா. நீ வாயை மூடு, நான் உனக்கு போடல அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ள இருந்த நாய் இழுத்துட்டு வந்து இவகிட்ட ஒப்படைக்கிறா. இந்த பிச்சைக்காரி கேட்குறா, நீ ஏன் இங்கே விட்டுட்டு போற அப்படின்னு கேட்ட உடனே, என்னோட வீடு ரொம்ப தூசியா இருக்கு, நான் க்ளீன் பண்ணிட்டு வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. அடுத்து இந்த நாய்க்கிட்ட இந்த பிச்சைக்காரி சொல்றா, நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றா. அடுத்து அந்த நாய் அங்க நிக்காம இந்த பிச்சைக்காரியை ஒரு பக்கமா கூட்டிட்டு போகுது. அந்த நாய் ஒரு வீட்டுக்கிட்ட போய் நின்று குலைக்க ஆரம்பிக்குது. அந்த வீட்டில் இருந்து இந்த நாயோடைய ஓனர் வர்றான். இவன் அந்த நாயை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கான். இந்த பிச்சைக்காரி கிட்ட கேட்கறான், என்னுடைய லக்கி எங்க இருந்துச்சு அப்படின்னு கேட்கறான். இவ சொல்றா, ஒரு அழுக்கான இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்றா. அந்த நேரத்துல நாயை விட்டுட்டு போனவன் அந்த இடத்துக்கு வர்றா. அந்த நாயை பார்த்த உடனே இவன் நல்லவள் மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறா. அடுத்து இந்த பிச்சைக்காரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்துல இந்த நாய் அவ பின்னாடியே போகுது. இவன் அந்த பிச்சைக்காரியை கூப்பிட்டு கேட்கறான், நீ இங்கே இரு அப்படின்னு சொல்றான். ஓகே நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு இந்த பிச்சைக்காரி சொல்றான். அடுத்த நாள் வந்து இந்த பணக்கார நபர் வந்து இவளுடைய லவரை கூப்பிடுறான். இவளும் ஆசையா வர்றா. இவன் கையில வந்து ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் இருக்கு. இவ பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. நமக்கு ஏதோ ஒரு பொருள் கொடுக்க போறான் அப்படின்னு நினைக்கிறா. ஆனா அதுல இருந்தது வந்து நாய்க்கு மாட்டுறதுக்காக GPS tracker வாங்கிட்டு வந்திருக்கான். இதை பார்த்து அவ கோபமா இருக்கா. அடுத்து டைனிங் டேபிளை பார்க்கிறா. இது யாருக்கு போட்டிருக்கா அப்படின்னு கேட்கிறா. இவன் சொல்றான், நம்ம லக்கிக்கு அந்த பிச்சைக்காரி பொண்ணுக்கும் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்தில் அந்த பிச்சைக்காரி பொண்ணு அங்க வர்றா. ஒரு அழகான தோட்டத்துல வர்றா. இவன் அந்த அழகை பார்த்து வியந்து போய் நிக்கிறான். இந்த பணக்காரி பொண்ணு இவளை பார்த்து கோபமா பேசிட்டு கிளம்புறா. அந்த நேரத்துல இரண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த பிச்சைக்காரிக்கு லக்கியோட ஞாபகம் வந்துருச்சு. நான் லக்கியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிச்சைக்காரி பொண்ணு போறா. வெளியில போயிட்டு உள்ள வரும்போது லக்கியை காணோம் அப்படின்னு சொல்றா. அடுத்து இந்த பணக்கார நபரை கிட்ட அவனுடைய லவ்வர் வந்து சண்டை போடுறா. இந்த பிச்சைக்காரியும் அந்த லக்கியும் அனுப்பி விடு அப்படின்னு சொல்றா. இந்த பிச்சைக்காரி பொண்ணு சொல்றா, என்னால தானே இவ்வளவு பிரச்சனை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறா. அடுத்த நாள் வந்து இந்த பிச்சைக்காரி பொண்ணு அவளுடைய இடத்துல தூங்கி இருக்கா. அப்ப அந்த நாய் வந்து இவளை எழுப்பி விடுது. இவளும் எந்திரிச்சு நாயை தொட ஆரம்பிக்கிறா. ஃபாரஸ்ட்ல உள்ள சின்ன சின்ன புற்கள் வந்து நாயோட தலையில இருக்கு. இவ பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறா. அடுத்து இந்த நாயை வந்து ஓனர் கிட்ட கூட்டிட்டு போறா. இவன் அந்த நாயை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கான். என்னோட லக்கி எங்க இருந்துச்சு அப்படின்னு கேட்கறான். உன்னோட லக்கி வந்து ஃபாரஸ்ட்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்றா. அங்க எப்படி போச்சு அப்படின்னு இவன் கேட்கறான். அந்த நேரத்துல நாய் வந்து காட்டி கொடுத்துருச்சு. இந்த பணக்காரி பொண்ணு பாக்கெட்டை பார்த்து நாய் குலைக்க ஆரம்பிக்குது. இந்த பணக்கார நபர் என்ன செய்யறான்டா, அவளோட பாக்கெட்டுக்குள்ள கையை ஒட்டி எடுக்கிறான். நாய்க்கு போற ஸ்நாக்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் உன் கைக்கு எப்படி வந்துச்சு, அப்ப நீ தான் இதெல்லாம் பண்ணனியா அப்படின்னு சொல்லிட்டு நீ வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டான். அடுத்து அந்த பிச்சைக்காரி பொண்ணுட்டு நீ இந்த வீட்லயே இரு அப்படின்னு சொல்றான்.